கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. யோசபாத், இவர் கர்த்தரின் தீர்ப்பு என்று அர்த்தம். ஆசா ராஜாவின் குமாரன் தான் யோசபாத். யூதா ராஜாவின் யூதா ராஜாக்களிலே அதிக பயபக்தியும் அனுகூலம் உள்ளவர் தான் யோசபாத். இவர் வாழ்ந்த நாட்களில் வந்து யூதா தேசத்தை சமாதானமாக வழிநடத்தி வந்தவர் யோ யோசபாத் ராஜா. இவருக்கு எதிராக மோவா புத்திரர், அம்மோனிய புத்திரர், சேயீர் மலை தேசத்தினர் மூன்று தேச சேர்ந்த மக்களும் யுத்தம் பண்ண இவரை தேடி வந்துட்டாங்க. இப்படி எதிர்பார்க்காத ஒரு சூழ்நிலையில் ராஜாவுக்கு ஒரு ஆபத்து வந்தவுடனே இவர் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்ப கலங்கியிருந்தார். அப்போ யோசபாத் சூழ்நிலை வந்து இந்த சூழ்நிலை எப்படி அவர் கையாண்டார், எப்படி இதை மேற்கொண்டு வந்தார்னு பார்த்தா, இந்த யுத்தத்தை அவர் எதிர்பார்க்கலை, இந்த யுத்தத்தை அவர் நிதானிக்க முடியல. அப்போ தேசத்துக்குற எல்லா ஜனங்களையும் அவர் ஒருமுகப்படுத்தி தேசம் எங்கே என்ன பண்ணார், உபவாசத்துக்கும் ஜெபிக்கும் தொடங்கினாங்க. அந்த சமயம் கர்த்தர் தீர்க்கதரிசிகள் மூலமாக பேசுகிறாரு, இந்த யுத்தம் உன்னுடையதில்லை, இது என்னுடையது, இந்த யுத்தம் உங்களுடையதல்ல தேவனுடையது என்று அவர் என்ன பண்ணார், க தீர்க்கதரிசிகள் மூலமாக வெளிப்பட்டார். உடனே அவர் என்ன பண்ணுறாரு, இந்த போராட்ட சமயத்தில் எந்த பிரச்சனை வந்தாலும் எந்த போராட்டம் வந்தாலும் நம்ம முதல்ல பதட்டப்படாமல் அமைதியாக நிதானமாக சமாதானமாக இருந்து கர்த்தர்கிட்ட விசாரிக்கும் போது தீர்க்கதரிசிகள் மூலமாக மெல்லிய சத்தத்தின் மூலமாக கர்த்தர் நம்மோடு கூட இடைப்படுவார். அதே போல் தான் யோசபாத் ராஜாக்கு கர்த்தர் இடைப்பட்டார். இந்த யுத்தம் உங்களுடையது அல்ல, என்னுடையது. அதே போல் அவங்க என்ன பண்ணாங்க, வழக்கமாக சண்டை போடுறதுக்கு யுத்த வீரர்களை அனுப்புவாங்க, சண்டை போடுறவங்கள அனுப்புவாங்க. ஆனால் வழக்கத்துக்கு மாறாக இந்த யுத்த வீரர்களை அனுப்பாமல் அவர் என்ன பண்ணுறாரு, யோசபாத்து கர்த்தரை துதிக்கிற ஜனங்களை என்ன பண்ணுறாரு, சேனைக்கு முன்பாக நிற்க வச்சு அவங்கள அனுப்புகிறாரு. அவங்க துதிக்க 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 தேசத்தின் அந்த இந்த மூன்று படைகளும், அது யார், அம்மோனியர், மோவாபியர், அந்த சேயீர் மலை தேசத்தர், அவங்க என்ன பண்ணாங்க, ஒருத்தரோட ஒருத்தர் வெட்டி கொண்டு அந்த வனாந்தரத்தில் அழிஞ்சு போனாங்க. கர்த்தர் அவர்களுக்கு ஜெயத்தை பெற்றுக்கொண்டார். இன்றைக்கி கூட நம்ம ஆராதிக்கிற தேவன் நமக்காக ஒரு யுத்தம் பண்ணுவார். யுத்தம் நம்முடையதல்ல, அது தேவனுடையது. நீங்கள் நின்று கொண்டு அவர் செய்கிற யுத்தத்தை நீங்கள் என்ன பண்ணணும், நின்று பார்க்கணும். அப்போது போர் வீரர்கள் என்ன பண்ணல, அவங்க பட்டயத்தை எடுக்கவும் இல்லை, ரத்தம் சிந்தவும் இல்லை, பிரயாசப்படவும் இல்லை, ஒருவரையும் அவங்க இழக்கவும் இல்லை. ஏன்னா யுத்தம் பண்ணது யாருன்னா கர்த்தர். சத்துருக்கள் சங்கரிக்கப்பட்டார்கள். என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்ல என்று கர்த்தர் சொல்கிறார். நம்ம நினச்சி என்ன பண்ணுவோம், யுத்தம் பண்ணுவோம். ஆனால் கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணும்போது கர்த்தர் நிச்சயமாக நமக்கு ஜெயக்கொடி ஏற்ற உதவி செய்வார். யோசபாத் மூலம் நம்ம கற்றுக்கொண்ட பாடம், கர்த்தர் யுத்தம் பண்ணுவார், கர்த்தர் ஜெயிக்க வைப்பார். நம்ம துதிக்கிச்சிட்டே இருந்தால் போதும், கர்த்தர் நமக்கு நிச்சயமாக நம்ம மேலே ஜெயக்கொடி பறக்க உதவி செய்வார். அல்லேலூயா.